Hello friends, welcome to our channel. நாம இப்ப கேட்க போறது எழுத்தாளர் ரம்யா தங்கதுரை அவர்களின் அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம்.
அக்ரிமெண்ட் கல்யாணமும் அன்கண்டிஷனல் லவ்வும் அத்தியாயம் 32. காதல் என் கவியே. சரி யாழ், எப்ப கிளம்பலாம் என்று ஆத்வி கேட்க, யாழ் எங்க என்றாள். என்னடி கேள்வி இது, நம்ம வீட்டுக்கு தான் என்று ஆத்வி சொல்ல, சாரி ஆத்வி நான் வரல என்றதும் ஆரம்பிச்சிட்டா. ஏ ராட்சசி, இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை என்று ஆத்வி கேட்க, வரலன்னா வரல, நீ கிளம்பு ஆத்வி என்றாள் யாழ். யாழை பார்த்த ஆத்வி, ஏ என்னடி சொல்ற, ஏன் வரல, அதான் கோர்ஸ் முடிச்சிச்சுல்ல என்று கேட்கவும், என்னால வர முடியாது என்று சொல்லிய யாழ் அங்கிருந்து எழுந்து செல்ல, யாழின் கையை பிடித்தவன், உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை என்று கேட்க, வேண்டாம் என்ன பேச வைக்காத, கைய விடு என்றாள். முதல்ல கேட்கறதுக்கு பதில் சொல்லியாள், உனக்கு என்னதான் பிரச்சனை என்று ஆத்வியை அதட்டவும், என்ன பிரச்சனைனா நான் தான் பிரச்சனையே, போதுமா என்றவள் அங்கிருந்து எழுந்து செல்ல ஆத்வி தன் தலையை இருபுறமும் ஆட்டியவன் அருகில் இருந்த விபின் மற்றும் சித்துவை பார்த்தான். விபின், என்ன சார் இப்படி சொல்லிட்டு போறா என்று கேட்க, அவ அப்படித்தான் என்று ஆத்வி சொல்லவும், இப்ப ஏன் கோச்சுக்கிட்டு போறா என்று சித்து கேட்க, இந்த பொண்ணுங்களுக்கு சண்டை போட காரணம் தேவையில்லை, சண்டை போடணும்னு தோணினாலே போதும் என்றதும், சரி நீங்களும் போங்க, யாழ் தனியா போறா என்று சித்து சொல்ல, உம் என்று பெருமூச்சு விட்டபடி எழுந்து யாழின் பின்னாலேயே சென்றான் ஆத்வி. ஏய் நில்றி, ஏ யாழ் நில்றி என்று அழைத்து கொண்டே இருக்க அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் நடந்து கொண்டே இருந்தாள் யாழ். ஏ ராட்சசி, நீ இப்ப நிக்க போறியா இல்லையா என்று கேட்கவும் திரும்பி அவனை பார்த்து முறைத்தவாறு, எதுக்குடா நிக்கணும் என்று கேட்கவும், இப்ப எதுக்கடி கோச்சுக்கிட்டு போற, காரணத்தையாவது சொல்லிட்டு போடி என்று சொல்ல, அதான் சொல்லிட்டேன்ல, நான் தான் காரணம், போதுமா கிளம்பு என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து நடக்க ஓடி சென்று அவள் கையை பிடித்து நிறுத்தினான் ஆத்வி. இப்பதானடி எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருக்கு, உன்னால உன்னாலன்னா என்னன்னு சொன்னாதானே தெரியும் என்று கேட்க, நான் சொன்னா கூட உனக்கு சில விஷயம் புரியாத ஆத்வி என்று கோபமாகவே யாழ் சொல்ல, யாழ் நான் பொறுமையா இருக்கேன், என்ன கோபப்படுத்திட்டே இருக்காத, எதுவா இருந்தாலும் ஸ்ட்ரெயிட்டா சொல்லு என்று ஆத்வி கேட்க, ஸ்ட்ரெயிட்டா சொல்லணுமா என்றவள் சற்று நிறுத்தி பேசலானாள். என்ன எப்ப பார்த்தாலும் சனிய விளங்காதவன் எல்லாம் எங்க பாட்டி பெரியம்மா எல்லாரும் சொன்னப்பெல்லாம் எனக்கு எதுவும் தெரியல, ஆனா இப்ப அதை புரிஞ்சுகிட்டேன். நான் உன் கூட இருந்தா ஃபெயிலியர்ஸ் மட்டும்தான் உனக்கு கிடைக்கும், அதை நீயே எனக்கு புரிய வச்சுட்ட என்றவள், உனக்கு பிடிச்ச மாதிரி உனக்கு ஏத்த மாதிரி ஒரு லைஃப் நீ அமைச்சுக்கோ ஆத்வி என்று சொல்லவும், என்னடி பேசுற, நீ தாண்டி அப்ப சொன்ன, நான் உன்னை விட்டு போன்னு சொல்லவே இல்லையே என்று ஆத்வி கேட்கவும், நீ போன்னு சொல்லல, ஆனா அதுதான் இப்ப உண்மைன்னு ஆயிடுச்சுல்ல, நான் உன் கூட இருந்தா உன் லைஃப் நல்லா இருக்காதுன்னு இந்த 2 வருஷத்துல உனக்கே தெரிஞ்சிருச்சுல்ல, தயவு செஞ்சு நீ வழிய பார்த்துட்டு போ ஆத்வி, என்னை விட்டுடு என்று கையெடுத்து கும்பிட்ட அவள் அங்கிருந்து சென்று விட ஆத்வி செய்வதறியாது அப்படியே நின்றான். அங்கு வந்த விபினும் சித்துவும் என்னாச்சு சார் என்று கேட்க அவளுக்கு திரும்பவும் கிறுக்கு பிடிச்சிருச்சு என்றவன் தலையை அளந்து கோதிவிட்டு அப்படியே நின்று கொண்டு இருந்தான். சரி வாங்க, யாழ் ஹாஸ்டலுக்கு தான் போயிருப்பா என்று ஆத்வியை அழைத்து கொண்டு அவர்களின் ஹாஸ்டலுக்கு சென்றனர். அவர்கள் வருவதற்கு முன் தனது அறைக்கு சென்று தாளிட்டு கொண்டு உள்ளே உட்கார்ந்து கொண்டாள் யாழ். வெளியிலிருந்த இன்டர்காமிலிருந்து அழைத்த சித்து, கதவை துறையால் ஆத்வி சார் வெயிட் பண்றாரு என்று சொல்ல, அவனை ஏன் இங்க கூட்டிட்டு வந்த, கிளம்ப சொல்லு, நான் எங்கேயும் போறதா இல்ல என்று சொல்லி பட்டென அழைப்பை துண்டித்தாள். திரும்பி ஆத்வியை பார்த்த சித்து, யாழ் கோவமா தான் இருக்கா போல, உங்களை போக சொல்லி திட்டுறா என்றான். ஆத்வி அமைதியாக நின்று கொண்டிருக்க, சரி நீங்க வாங்க நம்ம ரூமுக்கு போலாம், போயிட்டு அப்புறமா என்னன்னு பேசிக்கலாம் என்று அவனை அழைத்து கொண்டு விபினும் சித்துவும் தங்களது அறைக்கு சென்றனர். யாழ் எப்பவுமே இப்படித்தானா என்று கேட்க, ஆமா சித்து, அவளை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப கஷ்டம் என்று சொல்லவும், சார் ஊருக்கே பெரிய பருப்பா இருந்தாலும் வீட்டுக்கு தொடப்ப கட்டதான் நாமெல்லாம் என்று விபின் சொல்லவும் ஆத்வி சிரித்து விட்டான். நீங்க சொல்றது என்னமோ உண்மைதான், எவ்வளவோ ப்ராப்ளம்ஸ்ல ஹேண்டில் பண்ண தெரிஞ்ச எனக்கு இன்ன வரைக்கும் இவ்வளவு மட்டும் ஹேண்டில் பண்ண தெரியல என்று சொல்லி சிரித்தவன் சட்டென்று ஏதோ யோசனை வந்தவாறு மீண்டும் யாழின் எண்ணிற்கு அழைத்தான். என்ன செய்ய போறீங்க பாஸ், அவ ஏற்கனவே கோபமா இருக்கா, திரும்பவும் திட்டத்தான் போறா என்று விபின் சொல்ல, இப்ப பாருங்க என்று சொல்லியவன் யாழ் அழைப்பை ஏற்கவும், ஏயால் பிளீஸ் டி ஒரு நிமிஷம் கேளு, எனக்கு ரொம்ப பசிக்குதுடி என்று சொல்ல, அதான் பக்கத்துல ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல, போய் சாப்பிடு போடா என்று சொல்லி அழைப்பை துண்டித்து விட்டாள். கட் பண்ணிட்டாளா, அதானே நடக்கும் என்று சொன்னான் விபின். இல்ல இல்ல இப்ப பாருங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல என்று சொன்னதும் சற்று நேரத்தில் சித்துவின் அறை கதவு தட்டும் சத்தம் கேட்டு திறக்க அங்கு யாழ் வந்து நின்று கொண்டு இருந்தாள். கதவை திறந்து சித்து, வா யாழ் என்று உள்ளே அழைக்க, நான் ஒன்னும் உள்ள வரல, இந்தா இதுல 3 பேருக்கும் ஃபுட் இருக்கு எடுத்துக்கோங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து செல்ல எத்தனிக்க, எனக்கு ஒன்னும் அவ சாப்பாடு வேண்டாம், நான் பட்டினியாவே கிடக்கிறேன் என்றான் ஆத்வி. பட்னியா கிடக்கிறது தான் அவன் ஆசைன்னா கிடக்கட்டும், எனக்கு என்ன என்று யாழ் சொல்ல, சரி போ என்று சொல்லிவிட்டு அங்கிருந்த மெத்தையில் படுத்துக் கொண்டான் ஆத்வி. அவனை பார்த்த யாழுக்கு கோபமாக வரவும் உள்ளே வந்தவள் அங்கு நின்று கொண்டிருந்த விபினை நகர்றா என்று தள்ளிவிட்டு உள்ளே சென்று 3 தட்டுக்களை எடுத்துக்கொண்டு வந்து மூவருக்கும் உணவு பரிமாறினாள் யாழ். விபினும் சித்துவும் சாப்பிட ஆரம்பிக்க ஆத்வி மட்டும் விட்டத்தை பார்த்தபடி கால் மேல் கால் போட்டுக்கொண்டு அப்படியே படுத்துக்கொண்டு இருந்தான். ஏய் எழுந்து வந்து சாப்பிடு என்று யாழ் அழைக்க, தேவையில்ல போடி என்று ஆத்வி சொல்ல, ஆத்வி கடுப்பேத்தாத எந்திரிச்சு வந்து சாப்பிடு என்று சொல்ல, இப்படி பாசமா கூப்பிட்டா வரப்போறேன் என்று சொல்லி எழுந்து வந்து உட்கார்ந்தவன் அவள் கொடுத்த தட்டை வாங்கி சாப்பிட ஆரம்பித்தான்.
நீ சாப்பிட்டியா யாழ் என்று சித்து கேட்க, நான் அப்பவே சாப்பிட்டேன், உங்களுக்கும் சேர்த்துதான் செஞ்சு எடுத்துட்டு வந்தேன் என்று யாழ் சொல்ல, நீ செஞ்சியா, நம்ப முடியலையே என்றான் ஆத்வி. ஏன் என்றதும், நீதான் கிச்சன் பக்கமே போனதில்லல்ல, அப்புறம் எப்படி கத்துக்கிட்ட என்று கேட்க, யாரும் இல்லாம தனியா இருந்து பாரு, வாழ்க்கையில இருக்கிற சகலத்தையும் கத்துக்கலாம் என்று யாழ் சொல்ல, சூப்பர்டி செம தத்துவம் என்று சொல்லிவிட்டு மீண்டும் உணவை ருசிக்க ஆரம்பித்தான் ஆத்வி. சாப்பிட்டு முடித்த விபினும் சித்துவும் கை கழுவி விட்டு விபினிற்கு சித்து கண்ணை காட்ட அதை புரிந்து கொண்டவன், சரியால் எங்களுக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நாங்க போயிட்டு வந்துடுறோம் என்று சொல்லிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்று விட்டனர். அவர்கள் சென்றதும் யாழை இழுத்து தனது அருகில் அமர்த்தியவன், ஏண்டி ராட்சசி இப்படி இருக்க, உனக்காகத்தானே இவ்வளவு தூரம் வந்திருக்கேன் என்று சொல்லவும் அவனை பார்த்து புன்னகைத்தவள், அதுக்கு என்றாள். அதுக்கு நீ ஒன்னும் பண்ண வேணாம் என்று சொல்லி தனது தட்டிலிருந்த உணவை யாழுக்கு ஊட்டிவிட ஆத்விக்கு பார்ட்டியில் யாழ் குடித்துவிட்டு செய்த கலவரம் நினைவிற்கு வந்ததும் சிரித்து விட்டான். அவனை பார்த்த யாழ், ஏண்டா சிரிக்கிற என்று கேட்க, ஒரு நாள் நீ தண்ணிய போட்டுட்டு என்னென்ன அலப்பற பண்ண அது ஞாபகம் வந்துச்சு, அப்போ உனக்கு இதே போல ஊட்டி விட்டேன்ல என்று சொல்ல, போடா லூசு என்று அவன் தோளில் சாய்ந்து கொண்டாள். ஆமா, அன்னைக்கு நீ ஏன் அவ்வளவு குடிச்ச என்று ஆத்வி யாழிடம் கேட்க, எப்பா எவ்வளோ நாள் கழிச்சு வந்து கேக்குறான் பாரு என்றாள் யாழ். சரி சொல்லுடி என்று ஆத்வி கேட்க, அது நீ அந்த சுசி கூட பேசிட்டு இருந்தியா, அவதான் உன் எக்ஸ்ன்னு தெரிஞ்ச அப்புறம் செம்ம கடுப்பாயிட்டேன், நீயும் அவகிட்ட வலிஞ்சியா, அந்த கோவத்துலதான் குடிச்சிட்டேன் என்று சொன்னாள் யாழ். அடிப்பாவி, குடிகாரி குடிகாரி, நான் வலிஞ்சனா என்று திட்ட, இச்சி போடா என்று திட்டிவிட்டு அங்கிருந்து எழுந்தவள் அவன் கையில் இருந்த காலி பிளேட்டை வாங்கிவிட்டு அவர்கள் சாப்பிட்டு முடித்த இடத்தையும் சுத்தம் செய்துவிட்டு, சரி நான் போறேன் என்று சொல்லி அங்கிருந்து வெளியே செல்ல கதவை திறக்க சட்டென ஓடி சென்று கதவை தாளிட்டான் ஆத்வி. ஏய் கதவை திறடா, என்னடா பண்ற என்று யாழ் கேட்க, முடியாது என்றவன் அவளை நெருங்க, ஆத்வி வேணா, சொல்றத கேளு, நானே செம்ம கோவத்துல இருக்கேன், என் கிட்ட வராத என்றாள். அப்படியா, அதையும் தான் பாத்துருவோம் என்று சொல்லி அவள் அருகில் நெருங்கினான். பிளீஸ் வேணாண்டா என்று அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ள, எனக்கு வேணுண்டி என்று இன்னும் அவள் அருகில் வந்தவன் அவனது உணர்வுகளின் ஆழம் தெரிய அவள் இதழில் கவிதை எழுதினான். இருவருக்குமான அன்பையும் அளவில்லாத காதலை பரிமாறிக்கொள்ள பல நாள் பிரிவின் தாகம் சில நொடிகளில் தீருமா? நிமிடங்கள் நீள காதலும் வளர விடு விடு என்றே உதடுகள் தான் கெஞ்ச உன்னை கொஞ்சி தீருமோ ஆசையே. முடிவுரை எல்லாம் முத்தங்களாய் மாற கடிகார முட்களும் நானுமே ஒரு வேதியியல் மாற்றம் என்னுள் உன்னை கண்டால் ஏதோ நடக்கிறதே. உன் இடையில் ஊர்வலம் செல்ல என் விரல்கள் ஏனோ துடிக்கிறதே. காதல் என் கவியே, நீ என் அருகில் வந்தாலே உலகம் ஏன் இருளுது, பகல் இரவாய் மாறுது. மனம் ஒரு கணம் கொதிகலனாக தவறுகள் இனி சரி என மாற தொலைவுகளை தொலைப்போம் வா.
உன் காதின் ஓரம் நான் வரைவேன் காதல் கவிதை, துடுப்பாக மாறுவேன், உன் கரையை தாண்டுவேன், அடி ராட்சசியே கூச்சம் காணலையோ, உன் மறைவுகளும் முத்தம் கேட்கிறதோ. ஒரு வழியாக முடிவில்லா முத்தம் முடிவிற்கு வர நாணத்தினால் சிவந்த கன்னங்கள் அவளை இன்னும் அழகாக காட்டியது. யாழ் என்று ஆத்வி அழைக்க உம் என்று நிமிர்ந்தவள் தன்னவனின் விழிகளை சந்திக்க முடியாமல் அவன் மார்பில் சாய்ந்து கண்களை மூடிக்கொண்டு இருந்தாள். என்னடி ஏதோ புதுசு புதுசா பண்ற என்று கேட்க அவனை லேசாக அடித்தவள், இப்படியே இங்கேயே இருந்துடலாமா ஆத்வி என்று கேட்க, இப்படியே இருக்கலாம், ஆனா இங்கேயே எப்படி இருக்க முடியும், நம்ம வீட்டுக்கு போலாம் என்று ஆத்வி சொல்ல சட்டென்று அவனிடமிருந்து விலகியவள் அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு, தயவு செஞ்சு நீ போ ஆத்வி என்றதும் அவள் உண்மையாகவே கோபமாக இருக்கிறாள் என்பதை உணர்ந்தவன் அவளிடமிருந்து விலகினான். யாழ், நீ நிஜமாவே என் மேல கோபமா இருக்கியா என்று கேட்க, கோவம்லாம் இல்ல, நான் யார் உன் மேல கோவப்பட என்று கேட்க, என் பொண்டாட்டி என்று சொல்லவும், அதெல்லாம் எதுவும் இல்ல, நான் உனக்கு டிவோர்ஸ் கொடுத்துடுறேன், நீ உன் லைஃப பாத்துக்கோடா என்று யாழ் சொல்ல கோபத்தில் கண்கள் சிவந்த ஆத்வி பலார் என்று யாழின் கன்னத்தில் ஒரு அறை அறைந்தான் ஆத்வி. யாழின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய அப்படியே நின்றாள். சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தவன் யாழின் கண்களை துடைத்துவிட்டு அவளை இழுத்து அணைத்துக் கொண்டான். பிளீஸ் டி யாழ், ஏன் இப்படி எல்லாம் பேசுற என்று கேட்க அவனை தள்ளிவிட்டவள், உன்னை பார்த்த அன்னையிலிருந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? உன் அருகாமைக்காக நான் எவ்வளவு நாள் ஏங்கி இருக்கேன் தெரியுமா? எத்தனை நாள் என்னை நீ உன் வீட்டுல இருந்து அனுப்புறதுக்காக பேசுறப்ப எல்லாம் எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்ததுன்னு உனக்கு தெரியுமா? இந்த 2 வருஷத்துல நீ இல்லாம நான் எவ்வளவு துடிச்சிருப்பேன் தெரியுமா என்று சொல்லிக்கொண்டே இருக்க, நான் மட்டும் என்னடி சந்தோஷமாவா இருந்தேன், நானும் கஷ்டப்பட்டு தாண்டி இருந்தேன் என்றான் ஆத்வி. கஷ்டப்பட்டியா? எதுக்கு? உனக்காகவும் உன் கம்பெனிக்காகவும். மத்தவங்க எல்லாம் என்ன ராசி இல்லாதவ அன்லக்கின்னு சொல்றப்ப எல்லாம் எனக்கு எந்த ஃபீலுமே வந்ததில்ல. ஆனா நீ சொல்லாம அதை எனக்கு நிரூபிச்சிட்டல்ல, இதுக்கு மேல என்னால உன் கூட இருக்க முடியாத ஆத்வி என்று சொல்லவும், அப்போ உன் மனசுல கொஞ்சம் கூட என் மேல லவ்வே இல்லையாடி என்று கேட்க, அப்படி உன் மேல லவ் இல்லைன்னா நான் எப்பயோ செத்து இருப்பேன்டா, அந்த லவ்க்காக மட்டும்தான் இப்ப நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்றவள், இப்ப நம்ம திரும்பி போனா மட்டும் என்ன நடக்கும்? உன்னால உன் பிசினஸையும் என்னையும் பாத்துக்க முடியாதுல்ல, திரும்பவும் நமக்குள்ள பிரச்சனை வரும், திரும்பவும் உன்னால நான் வீட்டை விட்டு வரணும், இதெல்லாம் எனக்கு தேவையா? அதுக்கு நான் இப்படியே இருந்துக்கிறேன் என்று சொல்லவும், ஏண்டி யாழ் இப்படி வார்த்தையாலேயே என்ன கொல்ற, நான் பண்ணது தப்பு தாண்டி, என்ன மன்னிச்சிடு என்றான் ஆத்வி. யாழ் அறையின் கதவை திறந்து கொண்டு வெளியே சென்று விட அவள் பின்னாலேயே அவனும் சென்றான். யாழ் ஆத்வி இருவரும் கடற்கரைக்கு சென்று ஆளுக்கு ஒரு புறமாக உட்கார்ந்து கடலையே வெறித்து பார்த்து கொண்டு இருந்தனர். அங்கிருந்த கடல் நீரில் ஒரு ஆடவனும் பெண்ணும் விளையாடி கொண்டு இருந்தனர்.
புடவை கட்டியிருந்ததிலே அந்த பெண் தங்கள் நாட்டைச் சேர்ந்தவர் என்று யூகித்துக் கொண்டாள் யாழ். இருவரும் அவர்களையே பார்த்து கொண்டே இருக்க அந்த ஆடவன் அப்பெண்ணின் கையை விடவே இல்லை. சற்று நேரம் கடல் அலைகளுடன் விளையாடிவிட்டு அப்பெண்ணை அழைத்து கொண்டு வந்து அவர்கள் அமர்ந்திருக்கும் இடத்திற்கு அருகில் சென்று அமர்ந்தனர். அந்த ஆடவன் தன்னுடைய பேக்கை எடுத்து மடிக்கணினியை திறக்க, அடடா இங்கேயும் ஒர்க்கா என்று கேட்க, 5 மினிட்ஸ் தான் என்றவன் அவனது வேலையை பார்க்க வேடிக்கை பார்த்த அப்புதியவள் அவர்களை கவனித்தாள். அவர்களிடம் எழுந்து வந்து, ஹாய், நீங்க தமிழா என்று கேட்க, ஆம் என்று புன்னகைத்தாள் யாழ். நாங்களும் தமிழ்தான், அவர்தான் என் ஹஸ்பண்ட் என்று தன் கணவனை காண்பித்தவள், வாங்கல நம்ம அப்படி நடந்துகிட்டே பேசலாம் என்று யாழை அழைத்து கொண்டு நடக்க யாழோ குழப்பத்தில் தவித்துக் கொண்டு இருந்தாள். ஆத்வியை காண்பித்து, அவங்க உங்க ஹஸ்பண்ட் தானே என்று கேட்க, ஆமாம் என்றாள் யாழ். உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன் என்றதும் யாழ் அவள் முகத்தையே பார்க்க, என்ன பிரச்சனைன்னு எல்லாம் கேட்கல, ஏன்னா ஆனா எதுவா இருந்தாலும் கோபமோ சந்தோஷமோ அழுகையோ துக்கமோ எந்த மாதிரியான சுச்சுவேஷன் வந்தாலும் உங்க கணவரோட கைய இறுக்கமா புடிச்சுக்கோங்க என்றவள், உங்களுக்கு உங்க ஹஸ்பண்ட் பிடிக்கும்ல என்று கேட்க வெக்கத்துடன் புன்னகைத்த யாழ், அவன்தான் என் உயிர், என் உலகம் எல்லாமே, அவனை அவ்வளோ பிடிக்கும் என்று சொல்லி சிரிக்கவும், ஒரு ஆணுக்கு பலமே அவனோட மனைவி தான். வாழ்க்கையில எல்லாம் இருந்தும் அவர் உங்க பக்கத்துல இல்லைன்னா எதுவும் இருந்தாலும் வெறுமையாதான் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது சகஜம்தான். ஆனா அதையே நினைச்சு நினைச்சு அதையே பேசி பேசி உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு அவரையும் காயப்படுத்தி நிம்மதி இல்லாம இருக்கிறத விட ஜஸ்ட் மூவ் ஆன்னு போகலாம்ல. யாரு கஷ்டப்படுத்தினது? நம்மளை நேசிக்கிறவர், நாம நேசிக்கிறவர் தானே. யாரோ ரோட்ல போறவங்க நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு சாரி சொன்னா நம்ம இட்ஸ் ஓகேன்னு சொல்றது இல்லையா? முகம் தெரியாதவங்கள ஈஸியா மன்னிக்கிறோம். ஆனா நம்ம நேசிக்கிறவங்கள நம்ம நேசிக்கிறவங்கள நம்ம அவ்வளோ சீக்கிரம் யாரும் மன்னிக்கிறது இல்ல என்றதும் யாழிற்கு ஒரு மாதிரியாகி விட்டது. நீங்க சொல்றதும் சரிதான், அவன் சாரி கேட்டோம், நான் தான் அவனை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் என்றாள் யாழ். சரி வாங்க போகலாம் என்று அழைத்து கொண்டு ஆத்வியிடம் வர ஆத்வியின் அருகில் சென்ற யாழ் புன்னகைத்தபடியே அவன் கையை பிடிக்க ஆத்விக்கு ஒன்றும் புரியவில்லை. சண்டை போடுங்க, ஆனா எப்பவும் ஒன்னா இருங்க இதே மாதிரியே என்று சொல்லி அப்பெண் சிரிக்க ஹம் என்று சொல்லி சிரித்தாள் யாழ். அப்புதியவனின் கணவனும் தனது வேலைகளை முடித்து வர, சரி நான் வரேன் என்று சொல்லி அப்பெண் அங்கிருந்து நகர, உங்க பேர் சொல்லாமலே போறீங்களே என்று யாழ் கேட்கவும் சிரித்தபடியே மலர் என்றாள் அப்புதியவள். Thanks sister என்று ஆத்வி சொல்ல, இந்தியா வந்தா கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வாங்க என்று சொல்ல ஓகே என்று சொல்லி கை காட்டினர். அப்பெண்ணின் கணவன், யாரு மலர், தெரிஞ்சவங்களா என்று கேட்க, இல்ல ராம், அவங்களும் நம்மள மாதிரி என்று சொல்லிக்கொண்டு ராம் மலர் இருவரும் அங்கிருந்து சென்றனர்.
ஆத்வி யாழின் தோளில் கை போட்டு கொண்டவன், என்ன மேடம்க்கு கோவெல்லாம் போயிடுச்சா என்று ஆத்வி கேட்க, அதெல்லாம் ஒன்னும் போகல, போனா போகுதுன்னு நான் மன்னிச்சு விட்டுட்டேன் என்றாள் யாழ். ஆத்வியை அழைத்து கொண்டு கடல் நீரில் கால் நனைத்தவள் அதில் சில நிமிடங்கள் ஆட்டம் போட அவளை பார்த்து ரசித்துக் கொண்டே நின்றவனை கடல் நீரில் கையால் அள்ளி அவன் மேல் தெளிக்க வேணாண்டி என்று திட்டினான் ஆத்வி. உடனே யாழ் சீ போடா என்று சொல்லிவிட்டு அவள் திரும்பிக் கொள்ள பின்னால் வந்து அவளை அணைத்தவன் அவள் கன்னத்தில் அழுத்தமாக முத்தமிட்டான். அந்த அந்தி மாலை நேரத்தில் கடற்கரையில் வீசிய இதமான காற்றில் இருவரின் கோபங்களும் கரைந்து போயின. ஆத்வி யாழை அழைத்து கொண்டு தான் தங்கியிருக்கும் ஹோட்டல் அறைக்கு சென்றான். அறைக்குள் சென்றதும் யாழ் அப்படியே சென்று பெட்டில் படுத்துக் கொள்ள அதை பார்த்து புன்னகைத்தவன், நீ இன்னும் திருந்தவே இல்லடி, ஃப்ரெஷ் ஆயிட்டு வா என்று சொல்ல, அதெல்லாம் முடியாது, நீ போடா, எனக்கு டயர்டா இருக்கு என்று சொல்லி படுத்துக் கொண்டாள். ஆத்வி குளித்து முடித்து உடை மாட்டிக்கொண்டு வந்தவன் அங்கிருந்த தொலைபேசி எடுத்து இரவு உணவுக்கு ஆர்டர் செய்து கொண்டு இருந்தான். மெல்லமாக எழுந்தவள், ஆத்வி இப்ப நான் குளிச்சுட்டு மாத்திக்க எனக்கு ட்ரெஸ் இல்லையே, ரூம்ல தான் இருக்கு, போய் எடுத்துட்டு வரணும் என்று சொல்ல, கண்டிப்பா வேணுமா என்று அவள் காதில் கிசுகிசுக்க அங்கிருந்த பழக்கூடையில் இருந்த கத்தியை எடுத்தவள் அவனிடம் காட்ட, ஏய் நீ என்ன ரவுடியாடி என்றவன், யாழ் இனிமே எப்ப ரூமுக்கு போய் எப்ப எடுத்துட்டு வந்து எப்ப குளிச்சு எப்ப சாப்பிடுறதுடி என்று கேட்டான் ஆத்வி. வா பக்கத்துலதான் ஷாப் இருக்கு என்று யாழை அழைத்து கொண்டு புது உடைகளை வாங்கி வர ஆர்டர் செய்த உணவும் வந்து சேர்ந்தது. யாழும் குடித்துவிட்டு வர இருவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை கழித்தனர். எனக்கு கொஞ்சம் முக்கியமான கால்ஸ் இருக்கு, நான் பேசிட்டு வந்துடுறேன்டி என்று சொல்லி ஆத்வி பேச ஆரம்பிக்க யாழ் பால்கனியில் போய் நின்று கொண்டு இருந்தாள். பேசி முடித்த ஆத்வி யாழின் பின்னால் சென்று அவளை அணைத்துக் கொள்ள அவளின் சுருண்ட கேசங்களை விலக்கியவன், யாழ் என்று ஆத்வி யாழின் காதில் மெல்லமாக சொல்ல, என்ன என்று கேட்டாள் யாழ். யாழ் I love you D என்றதும் போடா என்று சொல்ல, ராட்சசி நீ அடங்கவே மாட்டியாடி, லவ் you சொன்னா போடான்னு சொல்ற என்றதும், ஆத்வி நான் ஊருக்கு வரலடா என்றதும், அடியே என்ன மறுபடியும் முதல்ல இருந்தா என்று கேட்க, இல்லடா பார்வதி அம்மா தாத்தா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணுவேன் என்று கேட்க, அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாண்டி என்றவனின் விரல்கள் அவளின் இடையில் கோலம் போட அவன் புறமாக திரும்பியவள் அவனின் சட்டையை பிடித்து தன் புறம் இருக்க இருவரின் விழிகளும் கலந்தன. என்னடா என்று யாழ் கேட்க என்று அவள் இதழில் கை வைத்து பேசாமல் தடுத்தவன் யாழை தன் கைகளில் தூக்கிக் கொள்ள அவளும் அவன் கழுத்தை கட்டிக்கொள்ள இருவரும் அம்மோகன வேளையில் காதல் தீயின் வெப்பம் கனலாக வீச. அச்சிச்சோ, எல்லாரும் கண்ணை மூடிக்கோங்க, இதுக்கு மேல நம்ம இங்க இருக்கிறது நல்லா இருக்காது. பாவம் அவங்களே இப்பதான் சேர்ந்திருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம அப்படியே அப்பிட்டு ஆயிக்கலாமா? தொடரும். டாடா.
அக்ரிமெண்ட் கல்யாணம்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.